வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் ஒரு ஜனநாயக நடவடிக்கை என்பதால் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை திருவான்மியூரில் நடைபெற்ற மத்திய அரசின் நலத்திட்ட விளக்க சிறப்பு முகாமை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பற்றிய விழிப்புணர்வு அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்றார். படிவம் குறித்த சந்தேகங்களை சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஆளும் திமுக அரசு மறைமுகமாக பல்வேறு போராட்டங்களை ஊக்கப்படுத்துவதாக குற்றம் சாட்டிய தமிழிசை சவுந்தரராஜன், வருவாய்த்துறை அதிகாரிகள் திமுகவின் சதிக்கு ஆளாகக்கூடாது என்றும் கேட்டுக்கொண்டார்.
நம்ம ஓட்டு இருக்க வேண்டும் என்ற பதிவு செய்கின்ற கடமை நமக்கு இருக்கிறது. நாம மற்றவங்களுக்கு வழிகாட்டணும். ஏன்னா நாம இத பத்தி ஒரு தவறான தகவல் சொல்லி ஏதோ எஸ்ஐஆர்னா ஒரு பயமுறுத்தி பூதம் மாதிரி, இது ஒரு ஜனநாயக நடவடிக்கை. இந்த எஸ்ஐஆர்னால தான் பீகார்ல 69% வாக்குகள் பதிவாகி இருக்குது.